கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் செய்யறது புளி நல்லா நல்லி எலும்போடு சூப்பரா மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்ச கலர் வந்து அதனால இன்னைக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால இன்ட்ரெஸ்டிங்கான சமையல்.
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டிஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா தாங்க சமைச்சிருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து பார்க்கலாங்க. புளி சாதம் செஞ்சிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கும். புளி சாதம் சூப்பரா வந்திருக்கு இன்னைக்கு. ரொம்பவும் டேஸ்டாவும் இருக்குங்க. நல்லா உருண்டை உருண்டையா சாதம் வடிச்சிட்டு புளி சாதம் செய்யறது. புளி வந்து பாத்தீங்கன்னா தனியா நாம புளி தொக்கு மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாதம் வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி செய்யறது. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தக தக தகன்னு சூப்பர் டேஸ்டியான மட்டன் குழம்பு செஞ்சாச்சுங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நல்லா நல்லி எலும்போடு சூப்பரா மட்டன் குழம்பு செஞ்சாச்சு. கறி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்டியான மட்டன் குழம்பும் ரெடிங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா புளி சாதத்துக்கு காம்பினேஷனா இருக்கட்டும்னு சொல்லி உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் செய்வோம்ல, அது போல கட் பண்ணிட்டு இது போல வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மிளகாய் பொடியே சேர்க்கலைங்க. சிக்கன் மசாலாவே போட்டு ஃப்ரை பண்ணி செய்யறது. சிக்கன் மாதிரியே ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இது ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, நான் கமெண்ட் பண்றேன். வீடியோவா எடுத்து போடுறேங்க. நீங்க வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரைஸ் இருக்கு, ஒயிட் ரைஸ். அடுத்ததா சிக்கன் கிரேவிங்க. இந்த சிக்கன் கிரேவி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து கலர் போட்டு செஞ்சிருக்காங்க. ரெட் கலர் வந்து டேஸ்டா இருக்குங்க இந்த சிக்கன் கிரேவி. குழம்பு மாதிரி செய்யறதை விட இது போல வந்து கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி அந்த ட்ரையே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா இந்த மட்டன் குழம்புக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால அதையும் செஞ்சாச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரசங்க. நல்லா சூப்பரான ஹோட்டல்ல வைப்பாங்கல்ல, அதை விட டேஸ்டா வந்து தக்காளி மிளகெல்லாம் தூக்கலா போட்டு சூப்பரா வந்து ரசம் செஞ்சாச்சுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க லஞ்சு குட்டிஸ் லஞ்சுக்கு என்னென்ன பேக் பண்றேன்னு சொல்லி பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுக்கிறேங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ஃப்ரை பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதனாலதான் நான் இன்னைக்கு செஞ்சிருந்தேன். அதை பேக் பண்ணிக்கிறேன். கவின்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிறாங்க. அவன் வந்து இதுனா நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால வந்து இது வச்சுக்கிறேன். பாத்தீங்கன்னா கொஞ்சமா வச்சிருக்கேன். அடுத்ததா புளிசாதம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு குட்டீஸ் வந்து புளிசாதம் தான் கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு புளிசாதமே செஞ்சு வச்சுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்தோம்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷோட பாக்ஸ்ல பேக் பண்ணிக்கிறேன். அவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா புளி சாதம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் கொடுக்க மாட்டோம், எப்பயாவது ஒரு வாட்டி தாங்க கொடுப்போம். அன்சிகாவுக்கும் சாதம் பேக் பண்ணி வச்சுக்கிறேன். மாங்காய் ஊறுகாய் போடுறாங்க, மாங்காய் ஊறுகாயும் எடுத்துன்னு வரலப்பா, இருக்கு எடுத்துன்னு வந்து அதுவும் வச்சுக்கிறேன். கவினுக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து புளி சாதம் வச்சுக்கிறேன். அடுத்ததா உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுக்கிறேங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன். அடுத்து பூவர் பூவரசுக்கும் புளி சாதம் போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளவுதாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா சாதமே தாங்க. இன்னைக்கு இட்லி தோசை எல்லாம் செய்யலைங்க. சாதம் மட்டன் குழம்பு வச்சு குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுவே வந்து சாப்பிட்டுட்டாங்க. அரிசிக்காவுக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து வச்சுக்கிறேங்க. அடுத்து லாஸ்டா நிதிஷ்க்கும் வச்சுக்கலாம். நிதிஷ்க்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து வச்சுட்டாங்க. இப்போ போய் நான் மாங்காய் ஊறுகாய் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாங்காய் ஊறுகாய் பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க இந்த மாங்காய் ஊறுகாய். குட்டீஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால ஒரு பீஸ் மட்டும் வச்சுக்கிறேன். நல்லா வந்து மாங்காய் வந்து பெரிய பெரிய பீஸா வந்து கட் பண்ணி செய்யறது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன். அதுவும் புளி சாதத்துக்கு மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரசம் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வச்சுட்டேன் பாருங்க. உங்க வீட்டுல உங்க குட்டீஸ்க்கெல்லாம் நீங்க எப்படி சமைச்சு குடுக்குவீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் பாத்தீங்கன்னா இது போலதாங்க சமைச்சு போவேன். அவங்களுக்கு பிடிச்சதா நம்ம சமைச்சு கொடுத்தோம்னா சூப்பரா அவங்க சாப்பிட்டு வந்துருவாங்கங்க. இதுல வந்து ஏதாவது ரெசிபி வேணும்னா சொல்லுங்க, நான் வந்து வீடியோவை எடுத்து போறாங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசா வந்தா சப்ஸ்கிரைபர்காக சொல்றாங்க. இப்போ வாங்க லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டு குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல் வாட்டர் can எல்லாம் பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி தண்ணி பிடிச்சி வச்சுட்டாங்க. இன்னைக்கு இதுல தாங்க நான் சமைச்சிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து சமையல் செய் சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. கூட இருக்கிற ஆல் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நான் போற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு தேடி வருங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.